அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை பூஜையெல்லாம் செய்கிறதுக்கு வீட்டில் இருக்கிற விளக்குகள், பூஜைக்கு செய்யக்கூடிய ஜாமான்களை எப்படி பளபளன்னு மின்ன வைக்கலாம் அப்படின்றத இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறப்ப நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரி குத்து விளக்கு, பித்தளை ஜாமான்கள், செம்பு சாமான்கள் எல்லாமே வச்சுருக்கோம். இப்போ நான் விளக்கி அதுக்கு சுவாமி விக்கிரகங்களுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம்லாம் வச்சுருக்கேன். இப்போ எப்படி விளக்கணும் அப்படின்னு பார்த்துருவோம். இன்றைக்கி வியாழக்கிழமைனால எல்லா பூஜை பொருட்களையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். பித்தளை தான் என்கிட்ட நிறையா இருக்குது. செம்பு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தீர்த்த செம்பு தான் வச்சுருக்கேன். இந்த பித்தளை செம்பு இந்த ரெண்டையுமே பளபளப்பாக வச்சுக்கலாம். அதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்க்கிறதுக்கு ஒரு சுத்தமான ஸ்க்ரப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லெமன் சால்ட்டு, உப்பு, வினிகர், சோப்பு லிக்விட். அது எந்த லிக்விடாக இருந்தாலும் சரி, நான் மாமா எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த லிக்விட் பாத்திரம் விளக்குறது வச்சுருக்கீங்களோ அதை வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். அதே மாதிரி அரை ஸ்பூன் லெமன் சால்ட்டு போடுறேன். லெமன் சால்ட்டு நல்லா பளிச்சுன்னு ஆக்குறதுக்கு தான் இதை போடுவாங்க. இது இல்லாதவங்க நீங்கள் லெமனை கூட புழிஞ்சிக்கலாம். லெமன் சால்ட் போட்டு உப்பு அரை ஸ்பூன் போடுறேன். எல்லாமே டேபிள் ஸ்பூன் தான். இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வினிகர் ஊற்றிக்கிடுவோம். வினிகர் நல்லா மேலே முங்குற மாதிரி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ இந்த இதை வச்சு தான் நம்ம விளக்க போகிறோம். அதோட சோப்பு லிக்விடு கொஞ்சோன்னு ஊற்றிக்கிடுவோம். அப்போ தான் பிசு பிசுப்பு இல்லாமல் நமக்கு நல்லா பாத்திரம் பளபளன்னு இருக்கும். இந்த லிக்விட்டு தண்ணியை தனியாக நான் வச்சுக்கிட்டேன். ஸ்க்ரப்பு சுத்தமான பூஜைக்குன்னே வச்சுருக்கதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒன்றுமே செய்யலை பாருங்கள். லேசாக அந்த லிக்விடை எடுத்து தேய்க்க தான் செய்கிறேன். சும்மா அப்ளை தான் பண்ணுறேன். ரொம்ப அழுத்தி கூட நான் தேய்க்கலை. இப்போ நம்மளுடைய எல்லா ஜாமானையும் ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த லிக்விட் கலவையை வச்சு லேசாக அப்ளை பண்ணிக்கிடுவோம். இது எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு எப்படியும் 5 நிமிஷம் ஆகும். இப்போ நான் எல்லா பூஜை பொருட்களையும் சுவாமி சிலையையும் நான் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டேன். இந்த செம்பு பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, தீர்த்த செம்பு, இது ரொம்ப இதாக இருக்கிறது உங்களுக்கு தெரியுது. நம்ம அப்ளை பண்ணாட்டினா கூட இந்த மாதிரி நம்ம அந்த லிக்விடில் நீங்கள் ஊற வச்சாலே அதனுடைய கலர் மாறுறத உங்களுக்கே தெரியும். உள்ளே கூட உங்களுக்கு நல்லா கலர் மாறி இருக்கும். அதுக்கு தான் நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்ன சிலைகள், தட்டு இதெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் வந்து அதிலையே போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாமல் பெரிய சிலைகளாக இருக்கிறம்போது நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து தீர்த்த செம்பு வந்து அப்ளை பண்ணிட்டோம். அதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி சின்ன சிலைகள் வந்து என்கிட்ட இருக்குது பார்த்திங்களா, அதையும் வந்து நான் வந்து ஒன் பை ஒன்னாக இதுக்குள்ளே போட்டு டிப் பண்ணிக்கிறேன். இந்த பாருங்கள், பழசாக இருக்கிறப்ப எப்படி இருக்குது, இதுக்குள்ளே டிப் பண்ணி நம்ம எடுத்தணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி முறையில் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்க்ரப்பு வச்சு லேசாக தேய்க்க போகிறோம். இந்த இதை வந்து தேய்க்கிறதுக்கு நம்ம சிரமமே பட தேவையில்லை. நம்ம வீட்டில் வந்து எல்லா பொருட்களுமே இருக்க தான் செய்யும். அதை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிடுவோம். நான் வந்து எனக்கு டைரெக்டாக வந்து நல்ல தண்ணியே வந்து குழாயில் வந்துடும். அதனால் நல்ல தண்ணினால் கழுவிக்கிட்டேன். நீங்கள் அதாவது உப்பு தண்ணி வச்சு கழுவுனீங்கன்னா நீங்கள் தனியாக வந்து நல்ல தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா கழுவி அந்த ஈரம் போக ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இன்னும் நீங்கள் வந்து நல்லா பள பளன்னு இருக்கணும். ஒரு 15 நாளாவது நம்ம வந்து பூஜையில் இருக்க பொருள் வந்து மங்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா விபூதி வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. ஒரு பனியன் துணியை வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்துடலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து எல்லாத்தையும் கழுவி தொடச்சி பள பளன்னு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தங்கம் போல் நம்மளுடைய பூஜை பொருட்கள், சுவாமி சிலைகள் எல்லாமே பளபளன்னு பொன் போல் மின்னுதுங்க. இந்த பொருட்களுக்கு நம்ம சந்தனம் குங்குமம் வைக்க போகிறோம். இப்போ சிங்கப்பூரில் ஜோதி கடையில் அஷ்டகந்தா அப்படின்ற சந்தனம் வந்து இந்த மாதிரி பேஸ்ட் வடிவில் இருக்குது. இந்த சந்தனத்தை வந்து திறந்தாலே அவ்வளோ நறுமணமாக இருக்குங்க. நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா இந்த சந்தனத்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சுவாமி சிலைக்கு காமதேனுக்கு எப்படி பொட்டு வைக்கிறது அப்படின்ற தனி பதிவே வந்து கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். நீங்கள் காமதேனு பற்றிய செய்திகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சந்தனம் வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் அப்படின்னா நல்ல ரத்த கலரில் இருக்கிற சிகப்பு குங்குமத்தை தான் வந்து நான் சுவாமிக்கு வந்து வைக்கிறேன். பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றதை நீங்களும் பாருங்கள். இந்த முறையில் நீங்கள் சுவாமி விக்கிரகம், பொருட்கள் இதெல்லாம் வந்து கழுவும் பொழுது உங்களுக்கு வந்து உண்மையிலேயே உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது அந்த சுவாமியின் அனுகிரகம் வந்து நிச்சயம் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை தவறாமல் பதிவிடுங்க. அது நீங்கள் கொடுக்குற நல்ல நல்ல ஃபீட்பேக் தான் வந்து எனக்கு வந்து நல்ல ஒரு அடுத்த புதிய ஆன்மீக தகவலை பற்றி சொல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.